ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அன்று ஒரு நாள் நடந்த விதியை பற்றி உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். விதி எப்படியெல்லாம் விளையாடிக் கொண்டிருக்கிறது என்பதை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நேரம் காலம் சரியில்லாமல் பகையாளியும் உறவாடி கெடுத்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எதிராளி எதிரே நின்று உனக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒருவனுக்கு வெட்டி வைத்த குழியில் தானாக நீ சென்று விழுந்தது விதிதான் என்று சொல்ல முடியும் அல்லவா? தங்கமே, ஒவ்வொரு நாளும் அதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அழிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த எதிர்மறை ஆற்றல் உன்னை அழைத்து கொண்டு சென்று தானாக அத்தனையும் தேடிக்கொள்ளச் செய்யும் என்று சொன்னால் உனக்கு அது புரியவில்லை என் பிள்ளையே. ஒரு பிரச்சனை இருக்க இன்னொரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீயாக சென்று உன் விதியை எழுதிவிட்டாய் பிள்ளையே. எவனுக்கோ வெட்டி வைத்த குழி அது, அதில் நீ போய் விழுந்து விட்டாய் பிள்ளையே. நடந்தது என்ன என்று தெரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. அப்போதுதான் எந்த இடத்திலும் நீ எச்சரிக்கையாக இருக்க முடியும். அவசர நேரத்தில் எதையும் கவனிக்காமல் நீ செய்யும் விளைவு இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எப்படிப்பட்ட அவசர நிலை இருந்தாலும் செய்யும் காரியத்தில் கவனத்தோடு இருந்து எந்த இடத்திற்கு செல்லுகிறோம், என்ன செய்ய வந்திருக்கிறோம், நமக்கு முன்னால் யார் இருக்கிறார்கள், நமக்கு பின்னால் யார் நின்று கொண்டிருக்கிறார்கள், அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கவனிக்க வேண்டும் என் பிள்ளையே. நீ அப்படி செய்கிறாயா? எந்த இடத்திற்கு போனாலும் என்ன வேலையாக போனாலும் உன்னையே மறந்து நீ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த சிந்திப்பு வந்துவிட்டால் நீ நீயாக இருப்பதில்லை. அங்கு நடக்கும் அத்தனையும் இருளாக மாறி நடப்பதையெல்லாம் கவனிக்காமல் உன் சிந்தனை மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. அதனால் தான் பல பிரச்சனைகளை தானாக இழுத்து உன் தோளில் போட்டுக்கொண்டு இப்போது இந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டும் இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் கவனம் என்பது இல்லாவிட்டால், கவனச்சிதறல் இருந்துவிட்டால் வாழ்க்கை நாசமாகித்தான் போகும், மற்றவர்கள் நினைப்பது போல. எப்படி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், கவலைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஒரு புறம் இருந்தாலும் இனி நடக்கப் போகும் நாளை என்பதை உன் கையில் எடுத்து இத்தனை நாள் இருந்தது போல் இல்லாமல் இன்றையும் நாளையும் நான் வடிப்பேன் என்று ஒரு முயற்சி எடுத்து பார். உன் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று அதற்கு பின்னே பார்.
நான் சொல்லும் போது என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? இப்போதும் கவனச்சிதறலோடு என் வார்த்தையை கேட்கிறாயா? இல்லை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? கவனமாக கேட்டால் மட்டும்தான் இப்போது நான் சொல்ல வந்த வார்த்தைகள் உனக்கு புரியும். இதற்கு மேல் கவனமாக இருப்பாய். தங்கமே, அன்று ஒரு நாள் பணம் எடுக்கும் இயந்திரத்தை தேடிச் சென்ற நீ அன்று நான்கு பேர் ஐந்து பேர் இருந்த இடத்தில் காத்து கொண்டிருந்தாய். காத்து கொண்டிருந்த இடத்தில் எப்போதும் நான் சொன்னபடி சிந்தனையில் மூழ்கிவிட்டாய். உனக்கு முன்னால் இருவர், இருவரும் நண்பர்கள். அந்த நண்பர்கள் இருவரும் நின்று கொண்டு அதே இயந்திரத்தில் படம் எடுக்க காத்திருந்தார்கள் உனக்கு முன்பாக. அந்த இரண்டு நண்பரில் ஒருவன் ஒருவனுக்கு செய்வினை செய்ய திட்டம் போட்டிருந்தாலும் செயல்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அவன் கையில் வைத்திருக்கும் அந்த செய்வினையின் மையை எங்கு தடவுவது என்று அவன் சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் அவனுக்கு பின்னால் பணம் எடுக்க காத்திருக்கும் அவன் நண்பனுக்காக அந்த பணம் எடுக்கும் இயந்திரத்தில் அந்த மையை அந்த இடத்தில் தடவி விட்டான். அடுத்து அவன் நண்பன் போக வேண்டியதாக இருந்த கட்டத்தினால் அவன் அதை செய்துவிட்டு வெளியே வந்தான். நீ என்ன செய்தாய் தெரியுமா? அத்தனை நேரம் அமைதியாக இருந்த நீ, நேரம் ஆயிற்று, வேலை அதிகமாக இருக்கிறது, தயவு செய்து என்னை முன்னே விடுங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி உள்ளே சென்றாய். அவனுக்கு வைத்திருந்த குழியில் நீ விழுந்தாய். அவனுக்காக தடவப்பட்டிருந்த மையை உன் கையால் தொட்டாய். பிறகு என்ன செய்வாய்? உன் தலையை கோதினாய், உன் தலையில் கை வைத்தாய். பிள்ளையே, எங்கிருந்து எப்படிப்பட்டதை நீ தோளில் போட்டாய் என்பது புரிகிறதா? விதியும் உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கும் நேரம், கர்மா உன்னை நிறைத்திருக்கும் நேரம், செய்வினையால் பலரும் உன்னை எதிர்த்து நிற்கும் நேரத்தில் இப்படிப்பட்ட தானாக போய் குழியில் விழுவதை தவிர்க்க வேண்டாமா? இருக்கும் அத்தனையும் இழக்க வேண்டாமா? இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் இனி தவிர்த்து தடை செய்ய வேண்டாமா? அதற்காகத்தான் கூறுகிறேன் பிள்ளையே, என்னை இறுக பற்றிக்கொள் என்று. உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும், செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை செய்யத் தொடங்கு.
எல்லாம் வாங்கிவிட்டேன் தாயே என்று சொல்லும் நீ அதை முழுமையடையச் செய்தாயா என்று பார். கைத்தொட்ட வேலையை முழுமையடையச் செய்தால்தான் எந்த காரியமும் வெற்றி பெறும் பிள்ளையே. தங்கமே, தாமதமானாலும் காத்திரு. உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்ப்பேன். நான் உன்னோடு கைகோர்த்து உன் வாழ்க்கையில் உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளத்தானே நிற்கிறேன். உன்னை விடுவிக்கும் காலமும் நெருங்கிவிட்டது. அதுவரை உன் தாய் சொல்வதை கேள். நல்லதைத்தானே உனக்கு சொல்வேன். அந்த நல்லதை ஏன் செய்ய மறுக்கிறாய்? புரிகிறதா? ஏன் தடை வருகிறது என்று தெரிகிறதா? எதிர்மறை சக்திகள் என்னை வாங்க விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. தடையை மீறி வாங்கு, வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. ஓம் சக்தி. நன்றி.